நம்ம வீட்டுல செல்வம் நிலைத்திருக்கணும், சுபிக்கம் பெருகி வரணும், ஆனந்தம் நிறைந்து இருக்கணும்னு நாம எல்லாரும் ஆசைப்படுறோம். ஆனா அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டிலேயே நிரந்தரமா குடியிருக்க நாம என்ன செய்யணும்னு தெரியாம தவிக்கிறோம். இந்த வீடியோல மகாலட்சுமி நம் வீட்டில் என்றும் இருப்பதற்கான நம்பிக்கையான வழிமுறைகள், பூஜை முறைகள், ரகசியமான ஆன்மீக செயல்கள் எல்லாமே உங்களுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. கடைசி வரைக்கும் பார்க்க மறந்துடாதீங்க. வாங்க காணொளிக்குள் செல்வோம். வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருக்க இந்த 5 விஷயங்களை தினமும் மறக்காம செய்யுங்க. 1. காலையில் எழுந்ததும் முகத்தை கழுவி விட்டு முதலில் வீட்டின் பின்புற வாசலை திறந்த பிறகுதான் முன்புற வாசலை திறக்க வேண்டும். பின்புற வாசல் இல்லை, ஒரே வாசல் தான் உள்ளது என்கிறவர்கள் முதலில் ஜன்னலை திறந்து வைத்துவிட்டு பிறகு வாசல் கதவை திறக்க வேண்டும். இரண்டாவது, வாசற் கதவை காலையில் திறக்கும் போது லட்சுமி தேவி நமது வீட்டிற்குள் வர வேண்டும் என வேண்டிக் கொண்டு கிரகலட்சுமி கிரகலட்சுமி என 3 முறை சொல்லிவிட்டு கதவை திறக்க வேண்டும். மூன்றாவது, வாசல் தெளித்து மங்களகரமாக கோலமிட வேண்டும். வீட்டில் நிலைவாசலில் 2 விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். 4. குளித்துவிட்டு வீட்டில் துளசி செடி இருந்தால் அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தண்ணீர் ஊற்றி வழிபட வேண்டும். ஐந்தாவது, துளசி செடி வீட்டில் இருந்தால் அது சுபத்தின் அடையாளம். தினமும் துளசிக்கு தீபம் ஏற்றி நீர் ஊற்றி வழிபடலாம். வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினம் அன்று லட்சுமி விரதமாக கடைபிடிக்கலாம். பூஜை செய்து மகாலட்சுமியின் கதைகள் படிக்கலாம். வீட்டின் வாசல் தெற்கு பக்கம் இருக்காமல் இருக்க வேண்டும். வீடு வடகிழக்கு நோக்கி திறக்கும்படி இருந்தால் அது செல்வம் மற்றும் சக்தியை அழைக்கும். இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் மகாலட்சுமியின் அருள் நிச்சயமாக நம்ம வீட்டிலும் நம்ம வாழ்க்கையிலும் நிலைத்திருக்கும். செல்வம், சுபிக்கம் இவை அனைத்தும் நம்முடன் என்றும் குடியிருக்கும். இன்னும் இப்படி ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய ஆன்மீக செய்தியோடு. நன்றி, வணக்கம்.